சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தயே. மிக படித்த பண்டிதர் ஒருத்தர் தன்னை விட படித்தவங்க இந்த உலகத்திலே இல்லை அப்படின்னு தலகணத்தோடு இருந்தார். ஒரு நாள் அரசவையில் அரசர் இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தை சொல்லி அர்த்தம் சொல்ல சொன்னார். அந்த ஸ்லோகம் எதுன்னா, அனன்யாத்திந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யகம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னா, என்னை தவிர வேறு சிந்தனை, அதாவது வேறு எதிலும் கவனம் செலுத்தாமல் என்னை யார் சிந்திக்கிறார்களோ எப்பொழுதும் அவர்களுடைய சேமத்தை, அதாவது அவர்களுடைய நலனை நான் ஏற்கிறேன், அதாவது பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்றார் கண்ணன். அரசருக்கு பண்டிதர் இதன் உட்கருத்துக்களை வேறு வேறு விதமாக விளக்கினார். ஆனால் அரசர் எந்த விளக்கத்தையும் ஏற்கவில்லை. எல்லாத்தையும் தவறு என்று மறுத்துவிட்டார். பண்டிதர் சொல்வதையெல்லாம் புரிந்து கொண்டு பரிசளிக்கும் அரசர் எல்லாருக்கும் முன்னாலையும் இந்த ஸ்லோகத்திற்கு நீ அளிக்கும் பொருள்கள் எனக்கு எதுவுமே புரியவில்லை, எல்லாமே தவறு என்று கூறிவிட்டார். இதை கேட்டதும் அந்த பண்டிதருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுத்து. இருந்தாலும் மனசு தளராமல் மேலும் மேலும் விளக்கங்களை சேமம் என்ற வார்த்தையை கொடுத்து கொண்டே இருந்தார். அரசர், எனக்கு எதுவுமே புரியலை, நாளைக்கு இந்த ஸ்லோகத்தின் விளக்கத்தை நன்னா புரிஞ்சுட்டு நாளைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டார். அழுகையே வந்துடுத்து அந்த பண்டிதருக்கு. வீட்டுக்கு வந்து கீதை புத்தகத்தை ஒரு பக்கமாக வச்சுட்டு கட்டில் போய் சோகமாக படுத்தார். எப்போவுமே சந்தோஷமாக அரண்மனையிலேருந்து வரும் கணவர் இன்னைக்கு சோகமாக வந்திருக்காரே அப்படின்னு அவர் மனைவி காரணத்தை துருவி துருவி கேட்டார். வேறு வழி இல்லாமல் தான் அரசவையில் அவமானப்பட்டதை மனைவிட்டே சொன்னார் பண்டிதர். நீங்கள் இந்த ஸ்லோகத்துக்கு அரசவையில் சொன்னீங்களே அந்த விளக்கத்தை எங்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் அவர் மனைவி. உடனே அரசவையில் எப்படி சொன்னார் அந்த விளக்கங்களை அதை மனைவிட்டே சொன்னார். அது கேட்ட அவர் மனைவி, ஆமாம், நீங்கள் இந்த ஸ்லோகத்துக்கு சொன்ன விளக்கம் தவறுதான், எப்படி அரசர் ஒப்புக்கொள்வார் அப்படின்னு சொன்னார். பயங்கர கோபத்தோட பாம்பு கடிச்ச மாதிரி கட்டிலேருந்து துள்ளி குச்சி எறிந்தார் அந்த பண்டிதர்.
அறிவு கெட்டவளே, என்னை விட நீ புத்திசாலியா? சமைக்கவே ஒழுங்கா தெரியாது, எனக்கு விளக்கம் சொல்லி தெரியா? வாயை மூடிண்டு உள்ள போ அப்படின்னு கத்தினார். அதுக்கு அவர் மனைவி, உண்மையை சொன்னால் ஏன் கோவப்படுறீங்க? அந்த ஸ்லோகத்தை கோபப்படாமல் மறுபடி நிதானமாக படித்து அதன் பொருளை சிந்தித்து பாருங்க, அதன் விளக்கம் உங்களுக்கே புரியும் என்று அவரை சமாதானப்படுத்தினாள். அனன்யா திந்தையன் தோமாம் அப்படின்னு படிச்சுட்டே வேறு வேறு அர்த்தங்களை வாய்விட்டு சொல்லிகிட்டே வந்தார். அப்போ அவர் மனைவி, அரசர்கிட்ட எதுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டா. அரசவைக்கு போனால் தான் பணம் கிடைக்கும், குடும்பம் நடத்த முடியும், இல்லைன்னா எனக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னு ஓன்னு கத்தினார். ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்லியிருக்கார் என்று நீங்கள் புரிந்து கொண்டிருந்தால் அரசவைக்கே போக வேண்டிய தேவையே இருந்திருக்காது. சரி, நீ தான் விளக்கத்தை சொல்ல பார்க்கலாம் என்றார் பண்டிதர். பண்டிதர் மனைவி, இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, வேறொரு நினைவில்லாமல் என்னையே சரணடைந்து எப்பொழுதும் என் நினைவாகவே என்னோடையே இருந்தால் அந்த பக்தனுக்கு வேண்டியதெல்லாம் நானே செய்து கொடுக்கிறேன் என்கிறார். இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பதையே நீங்கள் நம்பவில்லை, அரசன்தான் எல்லாத்தையும் தருவான்னு நீங்கள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கபடி நடக்கலை, அதனால தான் உங்கள் விளக்கத்தை அரசன் ஏற்றுக்கலை அப்படின்னு மெதுவாக சொன்னான். மறுநாளைக்கு அரசவைக்கு போகாமல் கண்ணனையே நினச்சி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். மறுநாளைக்கு அரசர், என்ன பண்டிதர் இன்னைக்கு வரல, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டார். அதற்கு அவருடைய வேலையாட்கள், அதெல்லாம் ஒன்றுமில்லை, வீட்டில் தான் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அரசர், நீங்கள் போய் அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு கட்டளையிட்டார். அவர்கள் பண்டிதர் வீட்டுக்கு வந்து அரசர் அழைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பண்டிதர், நான் அரசவைக்கு வரமாட்டேன், கண்ணன் எனக்கு வேண்டியதை தருவான், இதை இவ்வளவு நாள் உணரலை, ஸ்லோகங்களின் பல்வேறு பொருள்களை தெரிந்து கொண்டேனே தவிர அவனை சரணடைந்தால்தான் எல்லாம் கிடைக்கும் என்பதை நேற்று அரசவையில் அவமானப்பட்டதிலிருந்து தெரிந்து கொண்டேன். இப்பொழுது அவனை சரணடைந்து அவனை தொழ ஆரம்பித்து விட்டேன், வேண்டியதெல்லாம் அவனே தருவான், நீங்கள் போங்க அப்படின்னு அரசவை பணியாட்களை அனுப்பித்து விட்டார். இந்த பதிலை கேட்ட அரசன், உடனே கிளம்புங்கள், பண்டிதர் வீட்டுக்கு போகலாம் என்று விரைந்து கிளம்பி வந்தான். வீட்டுக்கு வந்து பண்டிதரிடம், நீங்கள் விளக்க முற்பட்ட ஸ்லோகத்தின் பொருளை இன்றைக்கு உங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கொண்டேன் என்று அவருக்கு ஒரு வீட்டையும் வேண்டிய பொன் பொருள்களையும் கொடுத்தான். சொந்த உணர்வில் உணராமல் ஸ்லோகங்களை சொல்வதும் ஆன்மீக விளக்கங்களும் வெறும் ஆரவாரமாகவும் போலியாகவும் இருக்கும் என்பதை பண்டிதர் அரசருக்கு உணர்த்தினார். நாம் ஸ்லோகங்களை படிப்பதல்லாமல் பெருமாளையும் உணர்வோம், அவருடைய அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.